வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், Radian I A S Academy. B E O block educational officer, அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வட்டார கல்வி அதிகாரி, அதற்குரிய நேரடி வகுப்புகள் இங்கே வந்து மதுரையில் நேரடி வகுப்பு வரும் செப்டம்பர் இருபது சண்டே. இதை பற்றி டீட்டெயில்ஸ் தேவைன்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. அந்த கோர்ஸ், அதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்சஸ், சிலபஸ், மெட்டீரியல்ஸ், இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக அந்த காணொலியில் பார்க்கலாம். நமது ரேடியன் மாணவர்கள் பிஇஓ மட்டுமல்ல டிஓ. பிஇஓ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்தது, அதுக்கப்புறம் இருபத்தி மூணில் நடந்தது, அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நவம்பரில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வர உள்ளது. ஸோ நமது ரேடியன் மாணவர்கள் வந்து பிஇஓவாகவும் டிஓவாகவும் பல்வேறு மாவட்டங்களில் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய பழைய வீடியோஸில் பாருங்கள். TRB ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் நவம்பரில் வரதா சொல்லியிருக்கிறாங்க. போன டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூன்று வேக்கன்சி இருந்தது பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் ஐம்பத்தி ஒன்று. ஸோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்போது கொஞ்சம் கூடலாம் அல்லது இதே இருக்கலாம். பொதுவாக கேட்குறது வந்து இதற்கு என்ன sir eligibility? First age eligibility பார்க்கலாம். ஏஜ் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது அந்த two thousand twenty three notifications. So இப்போ வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வந்து நாற்பது வருடங்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்குது, அதாவது நாற்பத்தி அஞ்சு வருஷம்னு வச்சுக்கோங்களேன். யாரா இருக்குது அப்படின்னா B C, B C Muslim, M B C, S C, S T, அதுக்கப்புறம் டெஸ்டிடியூட் விடோ இவங்களுக்கு. ஸோ இவங்களுக்கெல்லாம் நாற்பத்தி ஐந்து வரைக்கும். அதோட கட் ஆஃப் டேட் வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்து முக்கியமானது வந்து கல்வி தகுதி. என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு யூஜி டிகிரி படிச்சிருக்கணும். தமிழ் அல்லது English, mathematics, physics, chemistry, botany, zoology, biology அல்லது ஜியாகிரபி அண்ட் ஹிஸ்ட்ரி அல்லது இதற்கு ஈக்குவேலண்ட்ல இருக்கக்கூடியதில் படிச்சிருக்கணும். வித் பிஎட் டிகிரி கண்டிப்பாக இருக்கும். ஈக்குவேலன்ஸ் குவாலிஃபிகேஷன்ஸ் இதில் பாருங்க. எஸ்பெஷலி நீங்கள் சில பேர் பயோ கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கலாம், பயோ டெக்னாலஜி படிச்சிருக்கலாம், அப்ளைடு மேத்தமேட்டிக்ஸ் படிச்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஈக்குவேலண்ட் இருக்கும் பாருங்க. இயர் வைஸ் நிறைய ஈக்குவேலன்ஸ் டிகிரி இருக்குங்க. ஈக்குவேலன்ஸ்க்குரிய ஜியோ நிறைய வயசு இருக்கு. நீங்கள் அது ஒவ்வொன்றையும் நீங்கள் பாருங்க. பிஇஓக்குரிய சிலபஸை பார்க்க. பிஇஓ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏஇஓன்னு இருந்தது, அதான் பிஇஓன்னு வந்து ரீகிறிஸ்டன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து நம்முடைய டெஸ்ட் ஷெடியூல். ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு அனுப்பப்படும். அந்த நம்பருக்கு சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இதுதான் சிலபஸ் ஃபார் பிஇஓ. மொத்தம் நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்கும். இதை தவிர தமிழ் தகுதி தேர்வு இருக்கும். இந்த நூற்றி ஐம்பது வினாக்களுக்கு நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு வந்து இந்த போஸ்ட். இன்டர்வியூ கிடையாது, வெறும் M C Q type questions without negative marking. இதில் சிலபஸ் என்ன இருக்குன்னா தமிழ் லிட்ரேச்சர், இது எல்லாமே டிகிரி ஸ்டாண்டர்ட். அதே மாதிரி history of English literature degree standard. அதுக்கப்புறம் mathematical aptitude and mental ability test, இது நார்மலாக ஸ்கூல் ஸ்டாண்டர்ட், அதிகபட்சம் பத்தாவது வகுப்பு வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் ஜென்ரல் சயின்ஸ் கொஷின்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்டாண்டர்டாகவே இருக்கும். ஸ்கூல் புக்ஸை தாண்டி தான் நிறைய இருக்கும், ஏற்கனவே எழுதுனவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் history and national movements and constitutional development, அதுக்கப்புறம் வந்து physical geography, economic commercial geography, அதுக்கப்புறம் general knowledge and current affairs, அதுக்கப்புறம் சைல்டு சைக்காலஜி அண்ட் பெடகாகி, குழந்தை மேம்பாடு மற்றும் கற்பித்தல் முறைகள். ஸோ இது வந்து psychology syllabus, Tamil medium, English medium. வகுப்புகளும் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே இருக்கும். கோர்ஸ் டீட்டெயில்ஸ், நீங்கள் வந்து கோர்ஸ் ஃபீ வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு அல்லது மூன்று தவணைகளில் வந்து பணம் செலுத்தலாம். நேரடி வகுப்பறை வகுப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் live as well as recorded classes, நீங்கள் நேரடியாக லைவாக அட்டன் பண்ணிக்கலாம். ஈவினிங்ஸில் நடக்கும். அதுக்கப்புறம் அது ரெக்கார்டிங்கும் பார்த்துக்கலாம். அதனால் எந்த கிளாஸும் மிஸ் ஆகாது. சார் நான் வகுப்பறை வகுப்புக்கு வந்தால் கூட சப்போஸ் வர முடியாத வகுப்புகளை வந்து நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே அட்டன் பண்ணிக்கலாம். நீங்கள் வகுப்பறை வகுப்புக்கு ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஆன்லைனுக்கு நாங்கள் என்ரோல் பண்ணிடுவோம். ஸோ நேரடியாகவும் அட்டன் பண்ணிக்கலாம். ஆன்லைன் எல்லா கிளாஸஸையும் நீங்கள் பார்த்துக்கலாம். நான் விருப்பப்பட்ட தனித்தனி கோர்ஸ் கூட பண்ணிக்கலாம். நான் சைக்காலஜி வேணும், மேத்ஸ் வேணும், இங்கிலீஷ் வேணும், தமிழ் வேணும், அந்த மாதிரியே நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இதில் கோர்ஸில் பிஇஓ ஒன்று அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லா வகுப்புகளையும் வந்து லைவாக அட்டன் பண்ணிக்கலாம், ரெக்கார்டிங்காகவும் அட்டன் பண்ணிக்கலாம். மெட்டீரியல்ஸ் ஹார்ட் காப்பியாக உங்களுக்கு அனுப்பப்படும். தேர்வுகள் பிடிஎஃபாக உங்களுக்கு மெயில் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் இது ஆன்லைன் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறதுனால ஆன்லைன்லையும் சில தேர்வுகளை நீங்கள் எழுதலாம் லைவாக. ஸோ இதுதான் பிஇஓ ஒன்றுங்கிறது. So live and recorded online classes, P D F test and hard copy materials. B E O two அப்படிங்கிறது என்னது அப்படின்னா, எல்லா வகுப்புகளையும் லைவாகவும் ஆன்லைனும் பார்க்கலாம். மெட்டீரியல்ஸ் வந்து ஆப் மூலமாக பார்க்கலாம். ஹார்ட் காப்பி இருக்காது, ஆப் மூலமாக ஃப்ளிப் வியூ மாதிரி இருக்கும். அதில் ஆப்பில் நீங்கள் பார்த்துக்கலாம், எத்தனை எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம் நீங்கள் மெட்டீரியல்ஸ். அது வந்து உங்களுக்கு fourteen thousand two hundred rupees. நான் திரும்ப சொன்ன மாதிரி எல்லாமே டூ அல்லது த்ரீ இன்ஸ்டால்மெண்ட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். லைவ் இல்லாமல் இந்த லைவ் கிளாஸஸ் நடக்கிறது ரெக்கார்டிங்கை நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்குற மாதிரி உள்ள ஆப்ஷன்ஸ். ஸோ எல்லா ரெக்கார்டிங் எல்லா வகுப்புகளையும் பார்த்துக்கலாம். பிடிஎஃப் மெயிலுக்கு வரும். அதுக்கப்புறம் மெட்டீரியல்ஸையும் நீங்கள் ஃப்ளிப் வியில் எங்களுடைய ஆப் மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்கு டென் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அடுத்து class room classes with test, இது வந்து வகுப்பறை வகுப்புகள். நீங்கள் ஆன்லைனும் அட்டன் பண்ணிக்கலாம், நேரடியாகவும் அட்டன் பண்ணிக்கலாம். இது twenty two thousand two hundred. Materials கிடச்சிரும். நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம், நேரடியாகவும் டெஸ்ட் எழுதிக்கலாம், உங்களுக்கு பிடிஎஃபாகவும் அனுப்பப்படும். ஸோ எல்லாமே கலந்துருக்கும். அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் பேட்ச் மட்டும் அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ். உங்களுக்கு இது டெஸ்ட் பேட்ச்க்குரியதுக்குரிய மெட்டீரியல்ஸ், இந்த டெஸ்ட்டுக்கு என்னென்னலாம் மெட்டீரியல்ஸ் அது எல்லாமே ஆப்பில் அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறமும் நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். அதே மாதிரி test batch and materials hard copy அது வந்து செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். வகுப்பறையில் டெஸ்ட் பேட்ச் எழுதுறது அப்படின்னா ஃபோர் தௌசண்ட் பிஓக்குரியது. வகுப்பறையில் டெஸ்ட் பேட்ச் எழுதுறீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபாகவும் கிடைக்கும். நீங்கள் வந்து ஆப் மூலமாக அந்த மெட்டீரியல்ஸும் நீங்கள் வந்து அதுக்குரிய டெஸ்ட்டுக்குரிய மெட்டீரியல்ஸ், அதாவது வேர் டு ஸ்டடி கிடையாது, மெட்டீரியல்ஸ் என்னெல்லாம் மெட்டீரியல்ஸ் திரும்ப சொல்லியிருக்கேன். இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கூல் புத்தகத்தை தாண்டி இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ். நீங்கள் கேள்விகள் எடுத்து பார்த்தா தெரியும். தனித்தனி வகுப்புகளுக்கு நீங்கள் சேர்ந்துக்கலாம். So B E O original question paper, இது வந்து English question paper, Tamil question paper, Tamil question paper, அதே மாதிரி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இங்கிலீஷ் கொஷின் பேப்பர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேத்ஸ் கொஷின் பேப்பர், இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர்ஸில் கேட்ட உங்களுக்கு கொஷின் பேப்பர். அதுக்கப்புறம் வந்து மேத்ஸ் பேப்பர், அப்புறம் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்ஸ் பேப்பரும் இருக்குது. அதே மாதிரி ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி சைக்காலஜி, இது psychology question paper. So B thousand two thousand twenty three வரைக்கும் கேள்விகள் அது எல்லாமே நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சிலபஸ் படி கேள்விகள் இருக்கும். ஆனால் பள்ளி புத்தகத்தை தாண்டி தான் நிறைய கேள்விகள் கேட்பாங்க. இங்கிலீஷ்லாம் எடுத்தீங்கன்னா சிலபஸுக்கும் ஸ்கூல் புக்குக்கும் சம்மந்தமே கிடையாது, டிகிரி ஸ்டாண்டர்ட் தான். ஸோ அதனால் தேர்வுகளும் அதே மாதிரி தான் இருக்கும்.
கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து தேர்வுகள். இப்போ புது டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறது வர மண்டேலேருந்து ஜாயின் பண்ணுறது நீங்கள் பண்ணிக்கலாம். திரும்ப சொல்லியிருக்கேன், இதற்குரிய மெட்டீரியல்ஸ் வேர் டு ஸ்டடி கிடையாதுங்க. வேர் டு ஸ்டடியில் மெட்டீரியல்ஸே ப்ரொவைட், மெட்டீரியல்ஸே வந்து ஆப்பில் இருக்கும், நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம். மெட்டீரியல்ஸ் வேர் டு ஸ்டடிங்கிறது நீங்கள் நிறைய ரெஃபர் பண்ண முடியாது, நிறைய டெக்ஸ்ட் புக்ஸ்லேருந்து எடுத்து ப்ரிப்பேர் பண்ண மெட்டீரியல்ஸ். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ், சைக்காலஜி, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல். இதெல்லாம் வேணும்னா நான் சொன்ன இந்த நம்பருக்கு இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. சேவ் பண்ணிவிட்டு nine eight four zero three nine eight zero nine three. So இது வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு ஷெடியூல். கேள்விகள் வந்து தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். மெட்டீரியல்ஸும் Tamil medium as well as English medium, Tamil தகுதி தேர்வு வரைக்கும் எல்லாமே உண்டு. வேறு ஏதாவது டவுட்னாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயம் இருக்குது, வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். செப்டம்பர் டுவெண்ட்டி ஒன் வரக்கூடிய சண்டே, அந்த சண்டே வந்து வகுப்பறை வகுப்புகள் நடக்கும் மதுரையில். அட்ரஸ் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. கிளாஸ் ரூம் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். நன்றி.